Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து முடக்கத்தான் தோசை தான் செய்ய போகிறோம். இது முட்டி வலி, கால் வலி எல்லாத்துக்குமே நல்லது. வாங்க எப்படி செய்யலாங்க, அதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் முடக்கத்தான் கீரை. நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு ஃபேனில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதோடு வந்து ஒரு வரமிளகாய், 3 வந்து பூண்டு பல் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நம்ம அரைச்சி வந்து தோசை மாவில் கலந்துக்க போகிறோம். அதனால் நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இது வதங்குறதுக்கு ஒரு 5 நிமிஷம் போல் ஆகும். இருந்தாலும் பொறுமையாக வதக்கிக்கணும். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வதக்கிக்கணும். அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. நல்லா வதங்கும் போது தான் அந்த பச்சை வாசனை இருக்காது. இந்த லைட்டாக அந்த கசப்பு சுவை கூட இருக்காது. அதனால தான் நான் இவ்வளோ நேரம் வதக்கிறத காமிக்கிறேன். எடிட் பண்ணாத ஃபுல்லாக காமிக்கிறேன். இல்லாட்டினா நீங்கள் டக்குன்னு எடுத்துருவீங்க. நான் இவ்வளோ நேரம் வதக்கிறதுக்கு காரணம் அதுதான். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இதை எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட வேண்டியதுதான். கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக. பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து தோசை மாவில் கலந்துக்க வேண்டியதுதான். எல்லா தோசை மாவுலேயும் கலந்துக்காதீங்க. நம்ம எந்த அளவுக்கு தேவையோ, தோசை தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம சுட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து நம்ம சுட வேண்டியதுதான். நான் இன்றைக்கி வந்து ஒரு 4 தோசை வர அளவுக்கு நான் கலந்துருக்கேன். தோசைக்கல் நல்லா காஞ்சதும் நம்ம தோசையாக ஊற்றிக்க வேண்டியதுதான். இது சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம இதில் என்ன கலந்துருக்குன்னு தெரியாது, அந்தளவுக்கு இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே கொடுத்து பழக்குங்க. அப்போ தான் பிற்காலத்தில் அவங்களுக்கு வந்து கால் வலி, முட்டி வலியெலாம் வராது. இந்த ஓரத்துலலாம் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு சைடு வந்ததும் இன்னொரு சைடு வேக வச்சு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இது வந்து ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டா நல்லாகாது. கண்டினியூஸாக வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லாட்டினா 10 நாளைக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிடும்போது தான் நம்மளுடைய முட்டி வலி, கால் வலி, இடுப்பு வலி எல்லாமே போகும். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. இது வந்து முடங்களை போக்குறனால தான் இது முடக்கத்தான் கீரைன்ட்டு இதுக்கு பேர். முடக்குவாதத்தெல்லாம் இது போக்கும், அதனால தான் இதுக்கு இந்த பேர் வந்திருக்கு. இது டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் நான் நெய் விட்டுக்கிறேன்.
அப்புறம் இன்னொரு தோசையும் நான் ஊற்றி காமிச்சிட்டேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் தேங்காய் சட்னியோடு பரிமாறிக்க போகிறேன். இது வந்து தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி எதோடு வச்சு வேணாலும் சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும். நம்ம எதில் செஞ்சோன்னு குழந்தைங்களுக்கும் தெரியாது, அவங்களும் சாப்பிட்ருவாங்க. இது சின்ன வயசுலேயே நீங்கள் வந்து செஞ்சு பழக்குங்க. அப்போ தான் அவங்களுக்கு பிற்காலத்தில் எந்த ஒரு கால் வலி, இடுப்பு வலி, முட்டி வலியெல்லாம் வராது. நான் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இது சூப்பராக இருந்தது. நம்ம எதில் செஞ்சோன்னே தெரியாத அளவுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் தக்காளி சட்னி கூட வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான நம்மளுடைய முடக்கத்தான் தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.